ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் உள்ள ஷார்ட்கட் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாணவ மாணவியர்கள், அதாவது எம்மு, அதை இன்னொரு எம்மை வெட்டி விட்டுட்டு கல் போட்டுக்கோங்க. மாணவ மாணவ மாணவியர்கள். மாணவர்கள், அதாவது சின்ன ரவுண்ட் மாதிரி போட்டு அதுக்குள்ளே ஒரு புள்ளி வச்சுட்டு கல்லுக்கு சின்ன கோடு மாதிரி போட்டுக்கோங்க. மாணவிகள், எம் எம் போட்டுட்டு வது, அந்த வதுன்னு போடுவோம்ல அது போட்டுட்டு கல் போட்டுக்கோங்க. மாணவிகள் ஷார்ட்டு ஷார்ட்கட்டு. முழுவதும் ஒரு பெரிய முட்டை சைஸ் போட்டுக்கோங்க. நிவாரணம், அதாவது த்ரூ the லைனில் நெர்ரு நெர்ரு சர்க்லஸு, அதாவது த்ரூ the line எழுதிக்கோங்க. நிர்வாகம், ஆன் the லைனில் நெர்ரு சர்க்லஸிம். இறந்தது, அதாவது ஈ அப்போடாரு என் கொக்கு தது, இறந்தது. இருந்தது, அது வந்து அப்போடாரு அப்புறம் என் கொக்கு தது, இருந்தது. இந்திய தேசம், அதாவது த்ரூ the லைனில் இந்திய இந்திய தேசத்துக்கு தேசம் இப்படி போட்டுக்கோங்க. தன்மையை, அதாவது ஒரு புள்ளி வச்சுட்டு எம்மு ததை தயை ஏ ஏ ஏ சவுண்டு. தன்மை, தன்னுக்கு இப்படி போட்டுக்கோங்க. எம்மு ஏ ஏ சவுண்டு தயை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlog subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.